ஆ தங்கத்திலே ஒரு சங்கிலி வந்திருக்கு. உங்களோட பேரெல்லாம் அடிச்சு வந்துட்டு போல. வடிவா பாருங்க, பெண்ணு பாருங்க, யார்ட்ட பேர் இருக்குன்னு சொல்லி. உச்சி பட்டம் எல்லாம் போட்டு காப்சாரி எல்லாம் போட்டு அழகா வலிக்கெடுத்து விட்டு கிடக்கு ஒரு ஆள். என்ன விசேஷம் உண்டு வீட்டுல? ஒரு ஆக்கள் வந்து தாங்கள் தங்களோட சீர்வரிசையை செய்யணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி ஒரு மெத்தட்ல அனுப்பி இருக்கணுமா. பல கிஃப்ட் எல்லாம் அந்த முறையை பார்த்துட்டு ஏதாச்சும் ஐடியா வருதான்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இருக்கா? யாரா இருக்கும்? மாமா மாமி என்ன? ஆனா இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் தந்தவ சொன்னவன் நீங்க கொண்டு போய் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா அக்ஷயா அப்பன் பேரை சொல்லுவான்னு சொல்லி சொன்னது. வெளிநாட்டில இருந்து வேறையில, ஐயோ வெளிநாட்டுல இருந்து வேற இல்லை, இஞ்சி இஞ்சி இருக்கிற ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கிறான். மங்களகரமா இதெல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். சரி, அக்ஷயா வந்து சரியா கண்டுபிடிச்சு சொன்னா இன்னொரு பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு தருவோம். பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்குது, நீங்க சரியா கண்டுபிடிச்சு சொன்னா தான் உங்களுக்கு கொடுக்க சொன்னவன், இல்லாட்டி திருப்பி கொண்டு வரட்டுமா? என்ன செய்வோம்?
ஆயிரம் உறவு வந்தாலும் அது இந்த தாய் மாமா உறவு மாதிரி வராதுங்க. அம்புட்டுத்தேன்.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையில பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயில.
தாய்மாமன் சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீரு சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே.
சந்தோஷ சாரதினம் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ, நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. சந்தோஷ சாரதினம் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ, நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
ஓ கோடை வெயில் நேர இளநீரை போல இதமாகத்தானே நாங்கள் பேசுவோமே. சுமைகளை சுகமாய் ஏற்போம், சுகங்களை சமமாய் பிரிப்போம்.
விட்டு தந்து வாழ நம்மை போல யாரு யாரு, வண்டி கட்டி கொண்டு எட்டு திக்கும் தேடு தேடு.
தூங்கும் போது கூட புன்னகைகள் மின்னும் மின்னும் தங்கை தொட்டு தந்தாள் தண்ணீர் கூட தீர்த்தமாகும்.
இன்னும் சொல்ல வார்த்தை இல்லையாக மொத்தம் இந்த வாழ்க்கை அர்த்தம் உள்ள வாழ்க்கை தானல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை.
நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வாழ்வில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததா இறைவாவா நன்றி சொல்கிறோம்.
உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா, இன்பம் தருகிறோம்.
சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
ஹலோ, வணக்கம். வணக்கம். என்ன பேர் தங்கச்சிக்கு?
அக்ஷயா.
அக்ஷயா. என்ன நல்ல அழகான பேர் உண்டா? சரி, அப்ப அக்ஷயா சொல்லுங்க, என்ன விசேஷம் வீட்டில் இன்றைக்கு? ஆ, உச்சி பட்டம் எல்லாம் போட்டு காப்சாரி எல்லாம் போட்டு அழகா வலிக்கிடுத்தி விட்டு கிடக்கு ஒரு ஆள். என்ன விசேஷம் இன்றைக்கு வீட்டில்?
உடம்பு கறி.
பூப்புனித நீராட்டு. என்ன சரி, அப்ப உங்களோட பூப்புனித நீராட்டாமன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அகல் வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பூப்புனித நீராட்டு விழா நெல் வாழ்த்துக்கலாம்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து அக்ஷயாவுக்கு முழுமையா ஒரு வித்தியாசமான முறையில கொடுத்து இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். வேணா என்ன கிஃப்ட் எல்லாம் கொண்டு தந்துச்சுன்னா? ஆ, பழக்கூட வந்திருக்குது. வேற அதாச்சும் மங்களகரமான நிகழ்வு நடக்குதாமன்னு சொல்லி என்ன மங்களகரமா பழங்கள் கொடுக்கட்டாமன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். அதோட என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வேற வந்துச்சு? ம், காசு வந்திருக்கு. ஏன்னா அதாச்சும் ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். அதோட வந்து ரெண்டு லெஹெங்கா வந்திருக்கு. ஏன்னா பட்டுல ஒன்று வந்திருக்கு, இன்னொன்று நார்மலாக ஒன்று கொடுத்து ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதோட இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி எல்லாரையுமே சந்தோஷமாக்கி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு அகல இவ்வளோ கிஃப்டையும் அரேஞ்ச் பண்ணி மிக்கி மினிட்டா கொடுத்து அனுப்பி இருக்கணும். அக்ஷயாட்ட கொண்டே கொடுத்து சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. ஆ எவ்வளோ சந்தோஷம். ஆ எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லி? எதிர்பார்க்கலையே. அப்ப சந்தோஷம் தானே. அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி இப்ப கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க அக்ஷயா, யாரா இருக்கும்? ஆ உங்களோட இந்த நிகழ்வு நடக்குதாமன்னு சொல்லி இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து அக்ஷயாவை சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு அகலை அனுப்பியிருக்கணும். யாரா இருக்கும்? இப்படி எல்லாம் செய்யறோம்னு சொன்னா பழங்கள் அனுப்பியிருக்கிறோம். உங்களுக்கு லெஹங்கா விருப்பமா? ஆ ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். வேணா சரி, இந்த கிஃப்டை இந்த கிஃப்ட்டுகளை பார்த்துட்டு ஏதாச்சும் ஐடியா வருதுன்னு பார்ப்போம். பாருங்க பாப்போம். கிஃப்ட் எல்லாம் வந்த முறையை பார்த்துட்டு ஏதாச்சும் ஐடியா வருதான்னு சொல்லி யோசிச்சு பாருங்க பாப்போம். இருக்கா? யாரா இருக்கும்?
மாமா.
மாமா மாமி. என்ன பேர் அவைகளுக்கு? எத்தனை நிறைய மாமா, எத்தனை மாமா இருக்கணும்? நாலு மாமா. அப்ப மாமாக்கு கொடுத்துருப்போமா? மாமா கொடுக்கல, வேற ஒரு ஆள் கொடுத்து அனுப்பி இருக்கணும். ஆனா இந்த கிஃப்டாக தந்தவ சொன்னவன் நீங்க கொண்டே கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா அக்ஷயாட அப்பன்ங்கிற பேரை சொல்லுவான்னு சொல்லி சொன்னது.
அம்மா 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 அப்பா அம்மா என்ன சொல்லுங்க?
டீச்சர் சொல்லு, நீங்க கெஸ் பண்ணுங்க பாபம். அப்பா பிரின்சிபலா? ஆ சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் கெஸ் பண்ணுங்க பாபம். அதாச்சும் உங்களோட மகள்கிட்ட இன்றைக்கு என்ன ஏஜ் அதாச்சும் பூப்புனித நீராட்டு விழா வந்து சும்மா சிம்பிளா அந்த கட்டி கழிக்கிறேன்னு சொல்லுவீங்க வேணா. அப்ப கட்டி கழிக்கிற செய்றீங்களாம்னு சொல்லி கட்டாயம் தங்கண்ட ஒரு பங்களிப்பும் தங்கண்ட ஒரு கிஃப்ட்டும் வந்து உங்களோட மகளுக்குண்டே கட்டாயம் வந்து சேரணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும்?
அப்பன் மாமா.
அப்பன் மாமா எங்க இருக்கிறார்? சுவிஸ்ல இருக்கிறார். இல்லையே, அப்பன் மாமா கொடுக்கல. ஆ அப்பன் மாமா கொடுக்கல. சரி, உங்களுக்கு ஒரு சின்ன குழு உண்டு. வெளிநாட்டில இருந்து வரையில. ஐயோ, வெளிநாட்டுல இருந்து வரையில. இஞ்சி ஆ இஞ்சி இருக்கிற ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கிறான். மங்களகரமா இதெல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். சரி, நீங்க பாத்தீங்களா கிஃப்ட் எல்லாம் என்ன கிஃப்ட் வந்ததுன்னு சொல்லி? கிஃப்ட் வந்து முறையா பாத்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி? அதை வச்சு கண்டுபிடிக்க ஏதாச்சும் டீச்சர் தானே கெஸ் பண்ணலாம், சான்ஸ் இருக்கா? ஆ ஒரு தட்டுல வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். பழங்கள் வந்திருக்குது. இன்னும் ரெண்டு தட்டுல வந்து என்ன ரெண்டு லயங்காவோட கண்ணாடி, குங்குமம், மஞ்சள் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கோம். இப்படி எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னா யாரும் கட்டாயம் வேண்டப்பட்ட ஒரு ஆக்கள் என்ன யாரா இருக்கும்? அக்ஷயா கெஸ் பண்ணுங்க பாப்போம், ஐடியா இருக்கா?
சொன்னவே டப்புன்னு தங்களோட பேரையே சொல்லுவான்னு சொல்லி சொன்னது. இப்ப சரியா கஷ்டப்பட போய் நான் கொடுத்து அனுப்பினாங்க. நாங்க இவ்வளோத்தையும் அனுப்பி விட இவாக்கு ஐம்பதாயிரம் ரூபா காசு எல்லாம் கொடுத்து இவாக்கு லேங்கா விருப்பம் உண்டு, லேங்கா எல்லாம் கொடுத்து அனுப்பி விட எங்களை சொல்லலைன்னு சொல்லி கோவிக்க போயிடும். போட்டு வைங்க. ஆ சரி அங்கிள் நீங்க சொல்லுங்க. ஆ சார் நீங்க சொல்லுங்க, யாரா இருக்கும் ஐடியா? ஆ நாங்க சொல்லட்டுமா?
உங்க சித்தப்பா
சித்தப்பா எங்க இருக்கிறார்?
பிரான்ஸ்.
பிரான்ஸ், வெளிநாட்டிலேருந்து வரீர். சொன்னவே அவையில் எப்படி மேல் வெளிநாட்டுக்காரர் தான் சொல்லி நம்ம எல்லாம் சொல்ல மாட்டினோம், இருந்தாலும் கேட்டு பாருங்கன்னு சொன்னவே. ஆ சரி, இப்ப அக்ஷயா வந்து சரியா கண்டுபிடிச்சு சொன்னா இன்னொரு பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு தருவோம். பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்குது, நீங்க சரியா கண்டுபிடிச்சு சொன்னா தான் உங்களுக்கு கொடுக்க சொன்னவே, இல்லாட்டி திருப்பி கொண்டு வரட்டுமா? என்ன செய்வோம்? திருப்பி கொண்டு போவோமா? கிஃப்ட் வேண்டாமா? பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு, இது எல்லாத்தையும் விட பெரிய கிஃப்ட். டீச்சர் ஆ பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்குது, அக்ஷயா சரியா கண்டுபிடிச்சு சொன்னா தான் கிஃப்டை கொடுக்க சொன்னவே.
அத்தை மாமா.
அத்தை எங்க இருக்கிறா? நான் தான் சொல்லியிருந்தேன் வெளிநாட்டுல இருந்து வேற இல்லையேன்னு. ஆ சரி, இதுக்கு நிக்கிறார்கள் இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு சத்தம் போடாம நிக்கலாம். சில சான்ஸ் இருக்கா? ஆ சான்ஸ் இருக்கா? ஆ ஐயோ, அப்போதான் கொடுத்தீவா கொஞ்சம் இதா நிக்கிறேன், இவா தான் அனுப்பிட்டு சத்தம் போடா நிக்கிறாவது.
ஃபர்ஸ்ட் பர்த்டே கிஃப்ட் இப்படி வந்தா
ஆ ஆ உங்களுக்கும் வந்ததா? சரி, அதான் நீங்க கொஞ்சம் துடிக்கிறீங்க அப்படியா? சரி, அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா, இல்லாட்டி கிஃப்டை பாப்போமா? சரியா சொன்னா தான் கிஃப்டை கொடுக்க சொன்னவ. என்ன செய்வோம்? கிஃப்ட் வேணுமா வேண்டாமா? ஆ சரி ஓகே, அப்ப என்ன கிஃப்ட்னு பாப்போமா? ஆ சரி, அப்புறம் இதை ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு சொல்லி பாப்போம். ஆ எல்லா கிஃப்டையும் விட பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு இதுக்கு. ரைட், என்ன வந்து இருக்குது? ஆ வெளியில எடுங்க பாப்போம். ஆ தங்கத்திலே ஒரு சங்கிலி வந்திருக்கு. உங்களோட பேரெல்லாம் அடிச்சு வந்துட்டு போல. வடிவா பாருங்க, பெண்ணை பாருங்க, யார்ட்ட பேர் இருக்குன்னு சொல்லி அக்ஷயான்னு சொல்லி என்ன பெண்ணை எல்லாம் போட்டு தங்கத்தில ஒரு சங்கிலி. சரி, அப்பா அம்மா அதை வாங்கி போட்டு விடுங்க. வாக்கு ரெண்டு பேரும் போட்டு விடுங்க. காணாத ஏசியா கலட்டிட்டு. ரைட், இப்போ இனி கெஸ் பண்ணுங்க பாப்போம். தங்கத்துல சங்கிலி எல்லாம் அக்ஷயாண்டு பேரெல்லாம் அடிச்சு கொடுத்துருக்கிறோம்னு சொன்னா யாரா இருக்கும்? ஆ யாரு?
அப்பன் மாமா
அப்பா மாமா கொடுக்கல. சார் ஒரு ஆள்கிட்ட பேர் சொல்லி யார்?
செந்தூர் மாமா.
செந்தூர் மாமா. அவர் எங்க இருக்கிறார்? கொடுத்துருப்பீனாமா? சான்ஸ் இருக்கா? ஆ நான் இப்ப கடைசியில பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயா இவன் பேர் நாங்க சொல்லாம விட்டுட்டோமேன்னு சொல்லி. நிறைய பேர்ட்ட நிறைய பேர்ட்ட பேரை சொல்லிட்டீங்க, இன்னும் கொடுத்தாங்களே பேரே கிட்டையும் தெரியல.
எல்லாத்தையும் இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களோட ஃபேமிலியை உங்களையும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த இடத்துல இல்லையே என்று சொல்லி ரொம்ப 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 மிஸ் பண்ணினோமாம். ஸோ இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கேன். யாரா இருக்கும்? ஆ ரைட், அப்போ பார்ப்போமா யாருண்டு? சரி, ஏன்னா அதாச்சும் அக்ஷயா உங்களோட மகள் வந்து இன்றைக்கு என்ன கட்டி கழிப்பு செய்கிறீங்க விட்டு ஏன்னா. சரி, அப்போ இந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு ஆக்கள் அதாச்சும் வந்து நீங்கள் நிறைய பேர்ட்ட பேரை சொல்லி இருக்கிறீங்க. ஆ ஒரு ஆக்கள் வந்து தாங்கள் தங்களோட சீர்வரிசையை செய்யணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி ஒரு மெத்தட்ல அனுப்பி இருக்கணுமா. பழங்கள் அனுப்பி இருக்கணும், உடுப்பு வந்திருக்குது, கண்ணாடி, மஞ்சள், குங்குமம் எல்லாம் அனுப்பி இருக்கணும், காசு அனுப்பி இருக்கணும். ஆ அதாச்சும் ஒரு ஆக்கள் வந்து தங்கண்ட சீர்வரிசையை உங்களுக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லி வெளிநாட்டுல இருந்து சுவிஸ்ல இருந்து ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம். யாரு? ஆ அப்பன் மாமா. என்ன அதாச்சும் வந்து மாமாவாம் ரெண்டு மருமகளுக்கு வந்து இன்றைக்கு கட்டிக்கலப்பி செய்யணும். ஸோ அவர் மாமாவா வந்து நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன். ஸோ ரொம்ப தூரத்தில் இருந்து இருந்தாலும் மாமாவா மருமகளுக்கு வந்து சீர்வரிசை போய் சேரணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்? ஆ ஆ சரி, அழக்கூடாது. என்ன அதாச்சும் வந்து அவையல் ரொம்ப தூரத்தில் இருக்கணும். தூரத்தில் இருந்தாலும் மாமாமா மாமாவா என்ன அவட்ட சீர்வரிசை வந்து உங்க மகளுக்கு வந்து சேரணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷம் தானே? ஆ அங்க சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க மாமாக்கு? அப்பன் மாமாக்கு? அப்பன் மாமா அவங்களோட ஒய்ஃபுக்கு என்ன பேர்? ரேவதி. ஏன்னா அப்ப அவாதான் வந்து நிறைய நாளா நிறைய நாளா திரும்ப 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 கோலுக்கு மேல கோல் அடிச்சு பார்த்து பார்த்து இந்த மாதிரி ஒவ்வொன்றா என்ன பார்த்து அதாச்சும் ஒரு சீர்வரிசை கொடுக்குற மெதட்லயே தாம்பாளத்துல வந்து என்ன லயங்கா உடுப்பெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம் கண்ணாடி காசு எல்லாமே வச்சு ஒரு சீர்வரிசை கொடுக்குற மாதிரி தங்கத்துல ஒரு சங்கிலியும் கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இவ்வளோத்தையும் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கிறோம். என்ன சொல்ல போறீங்களா அவங்களுக்கு இந்த தருணத்துல?
அன்னைக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி. ஏன்னா சரி அழக்கூடாது. அதாச்சும் இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி அனுப்பியிருக்கிறேன். வேணா ஸோ நீங்க அழக்கூடாதா? நீங்க அழுதா அப்புறம் அவையிலும் கஷ்டப்படுகிறோம். ஆ சரி, அப்ப சந்தோஷம் தானே? அப்ப நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். மாமாவும் மாமியும் ஏன்னா ரெண்டு பேருமே ஆசைப்படுற மாதிரி அக்ஷயா இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லியும் லைஃப்ல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனா வரணும்னு சொல்லியும் நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். ஓகே, தேங்க்யூவா. நீங்க என்ன சொல்ல போறீங்க மாமாக்கு? நன்றி மாமா மாமி. ஏன்னா சரி, ஓகே, தேங்க்யூவா. சரி.